நம்மளுடைய அலைவரிசையிலே தொடர்ந்து நாயன்மார்கள் குறித்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு நேச நாயனார். இந்த நேச நாயனாருடைய குலம் வந்து சாலியர் குலம். சாலியர்கள் அந்த நெசவு நெய்யக்கூடிய தொழிலை கொண்டவர்கள், கர்நாடக பகுதியைச் சேர்ந்தவர்கள். அந்த கர்நாடகத்திலே பெல்லாரி அடுத்த காம்பிலி என்கிற ஊரில் தான் அவருடைய அவதாரத்தலம். இன்னும் சொல்ல போனால் துங்கபத்ரா நதிக்கு அருகிலேயே தான் இந்த காம்பீலி என்கிற ஒரு ஊர் இருக்கிறது. இவருடைய முக்தி தலம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் தான் இவருடைய முக்தி தலமாக இருக்கிறது. இந்த வந்திருக்கிற நாயன்மார்கள்லேயே பார்டர் விட்டு தாண்டி இருக்கிறது இவர் ஒருத்தர் தான். அந்த எல்லை கடந்து தென்னாடுடைய சிவனே போற்றிம்போம் பகுதியில் தான் இருக்கிறார். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அவர் இங்கே இருந்தாலும் கூட எந்த மண்ணிலே இருப்பவர்களுக்கும் அவர் இறைவன் என்று மாணிக்க வாசகர் பேசுகிறார். இந்த நேச நாயனார், இந்த பெயர் கூட அவர் இயற்பெயர் தெரியல. நேசர் என்பதனால் சிவநேசர் என்று அழைக்கப்படுகிறார். அப்புறம் சிவசாலியர் என்று அழைக்கப்படுகிறார் அந்த குலத்தை ஒட்டி. அப்ப இது ஓலைச்சுவடியில நாம் படி எடுக்கிற பொழுது இந்த நூல் குறித்து வேர்களை பரப்பி இருக்கிற கிளை வேர்களை, சல்லி வேர்களை, ஆணி வேர்களை பரப்பி இருக்கிற ஆய்வு நூல்களை நாம் தொடர்ந்து செல்லுகிற பொழுது நெசவு நாயனார் என்று கூட இருந்திருக்கலாம். சில பேருக்கு அந்த குலத்தொழிலை வைத்து சொல்லுவார்கள். அப்ப இந்த நேச நாயனார் இவர் தான் அவதார தலமானது காம்பிலி, கர்நாடக மாநிலத்தில் இடம்பெற்றிருக்கிற காம்பிலி. இது காம்பிலி எங்கே இருக்கிறதுனா பெல்லாரியை அடுத்து ஓடக்கூடிய துங்கபத்ரா நதியினுடைய அருகிலே இருந்தது. ஏன்னா இந்த மனிதர்கள், நம்ம குறிப்பாக இந்த இந்தியர்கள், இந்த இந்தியாவிலே இந்தியா என்று பெயர் வருவதற்கு முன்னால் தென்புலத்திலே இருந்தவர்கள் தங்களுடைய குடியிருப்பு பகுதியில எப்படி அமைத்து கொண்டார்கள் என்றால், மெல்ல மக்கள் முதல்வர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வணக்கம் ஐயா என்று ஒரு தோழர் இங்கே பதிவு செய்கிறார். இளம் தலைமுறையில் தெரிப்பான ஒரு தலைவர். அவருக்கு உங்களோடு சேர்ந்து என்னுடைய வணக்கத்தையும் இதிலே நான் இங்கே பதிவு செய்கிறேன். அப்ப அந்த வகையில மனிதன் வந்து நீர்நிலை சார்ந்தே வாழ்ந்தான். அந்த நீர் எந்தெந்த பகுதியெல்லாம் இருக்கிறதோ அங்கே போயிடுவான். அதனாலதான் அந்த நகர்ந்து நகர்ந்து உருவாவதால் நகரத்திற்கு நகரம் என்று பெயர்.
ஊர்ந்து ஊர்ந்து உருவாவதால் கிராமங்களுக்கு ஊர் என்று பெயர். அப்படி உருவான ஒரு ஊர் தான் அந்த காம்பீலி. அங்க வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வந்து தொழில் பிரதானமாக இருந்தது. ஒன்று விவசாயம், உணவு பயிர்கள் சார்ந்த தொழில். அடுத்த விவசாயம் பருத்தி. அதான் மகாத்மா காந்தி கையில எடுத்தது, இதை தான் எடுத்தார், கதரை தான் கையில எடுத்தார். இந்தியா முழுவதும் வடபுலத்தில் பார்த்தால் பருத்தி விவசாயம் அதிகமாக இருக்கும். அந்த பருத்தி விவசாயம் செய்து அதிலே நூல் எடுத்து ஆடை நெய்து அந்த ஆடையிலே சாயம் ஏற்றி அதை வந்து மேலை நாடுகளுக்கு நம்ம ஏற்ப ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தோம். ஐரோப்பிய நாடு, ரோம் நகர், எகிப்து, ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் கப்பல் வணிகம் செய்தவர்கள் நாம். அதுவும் குறிப்பாக தென்பகுதியிலே பருத்தியும் வடபகுதியிலே அந்த பருத்தியை சாயம் ஏற்றுவதற்காக அவுரின்னு சொல்லி ஒரு செடி, அதுதான் சாயம். அது வந்து இந்த ஓவியங்களுக்கெல்லாம் அந்த சாயத்தை அந்த காலத்துல வண்ணங்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்னால் உபயோகித்தது. அப்ப இந்த பிரிட்டிஷ்காரன் நம்மளை ஆதிக்கம் செய்கிற பொழுது நம்மளுடைய துணியை ஏற்றுமதி செய்ய மறுக்கிறான். ஏற்றுமதி செய்தாதானே இவன் உலக வாணிபத்தை ஈட்டு விட முடியும். ஏற்றுமதி செய்யாமல் இவனை முடக்கி விட்டால் நாம் இறக்குமதி செய்யக்கூடிய வெளிநாட்டு ஆடை வகையில இவங்க வாங்கிதான் ஆகணும் என்கிற கட்டாயத்திற்குள்ளே இந்த இந்தியா இந்தியர்களை தள்ள வேண்டும். பிரிட்டிஷ் இந்தியா அல்லது அடிமை இந்தியா இவர்களை தள்ள வேண்டும் என்று பிரிட்டிஷ்காரன் நினைத்தான், கிழக்கிந்திய கம்பெனி நினைத்தது. அதிலேதான் நம்மளுடைய அந்த அவுரி விவசாயம் செய்யக்கூடிய தொழிலாளிகள் எல்லாம் காந்தியை பார்த்து முறையிட்டாங்க. அதற்கு பிறகுதான் அவர் இங்கே தென்னிந்திய விவசாயியை பார்த்து மேலாடைய கலட்டுறாரு, அரை நிர்வாணம் பக்கிரி ஆகிறார். வடநாட்டிலே அவுரிப்பொடி விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்காக வெளிநாட்டு துணிகளை எல்லாம் போட்டு கொளுத்துங்கன்னாரு. அந்த காந்தி சொல்லிட்டாரேன்னு சொல்லி அந்த செய்தி பரவிய பொழுது ரோட்டில வேலை பணியில இருந்தவன் கூட அந்த சட்டையை உதறினான். உதறிட்டு வெற்றுடம்போடு போய் கதராடையை தேடி போனான். காந்தி அந்த கதர் கதர்னே கதற விட்டார். அதுபோல இந்த நம்மளுடைய நேச நாயனார் அந்த பகுதியில வந்து துணியை நெய்வதுதான் அவருடைய பிரதான வேலையாக இருந்தது. ஆழ்ந்த சிவபக்தி. அந்த சிவபக்தி அவருக்கு எப்படி வளர்கிறது என்றால், இந்த தெற்கே இருந்து கைலாயம் நோக்கி செல்லுகிற சிவனடியார்களோடும், அங்கே வடபுலத்திலே இருந்து இந்த பக்கம் வந்து அகத்தியரை நாடி, பொதிகை மலையை நாடி தில்லையை நாடி, ஏகாம்பரேஸ்வரனை நாடி, திருவண்ணாமலையாரை நாடி, தில்லை நடராசனை நாடி வரக்கூடிய சிவனடியார்களோடும் அவர் பழகக்கூடிய கட்டாயம் ஏற்படுகிறது. அவர் மிகப்பெரிய செல்வந்தர் அல்ல, ஜமீன்தார் அல்ல, சாதாரணமா ஒரு வேலை செய்யக்கூடியவர் தான். அதிகபட்ச நெய்தால் கூட அவரால் ஒரு வேஷ்டி மட்டும்தான் நெய்ய முடியும். அந்த இடத்துல அவர் இந்த சிவனடியார்களுக்கு நாம் ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு உண்டான அந்த காவி உடை, வெள்ளை வேட்டி, ஆஹ் அதே போல அந்த வஸ்திரம், மேலே போடக்கூடிய வஸ்திரம், கௌபீனம், இதெல்லாமே நெய்கிறார். நெய்து அந்த ரோலா கொடுத்துருவாரு வரவங்க கிட்ட, நீங்களே அதை வெட்டிக்கங்க, எந்த அளவு தேவையோ. இன்றைக்கு நம்ம வந்து நாலு முழம் வேஷ்டி, எட்டு முழம் வேஷ்டின்னு இருக்க, அப்ப அவர் முழமெல்லாம் போடாம வர்ற சிவனடியார்களை வெட்டிக்க சொல்லுவார். அந்த வெட்டி அவர்கள் எடுத்ததுனாலதான் அவைகளெல்லாம் மருவி வெட்டி என்பது வேட்டியானது. துண்டெல்லாம் துண்டு போட ஆரம்பிச்சாங்க, அதனாலேயே அது துண்டானது. இன்னொன்னு, இந்த தொழிலை இவர்கள் என்ன செய்வார்கள், கூறு கட்டி விற்பாங்க. கூறு கட்டி விற்கிறதுனால கூரை பட்டுன்னு வந்துச்சு. கூரை புடவை என்று நம்ம சொல்லுகிறோமோ அது போல. அதனாலதான் இன்றைக்கு மயிலாடுதுறை பக்கத்துல பார்த்தீங்கன்னா கூரை நாடுன்னே ஒன்று இருக்கு. அதுவும் மருவி மருவி கொரநாடு ஆயிடுச்சு. ஏன் அங்க கூரை நாடுனா அங்க கூறு கட்டி விற்பாங்க. அதனாலேயே இன்னும் கூரைப்பட்டுங்கிறது திருமண வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த மா மாயவரம் போவாங்க, இல்லைனாக்கா காஞ்சிபுரம் வருவார்கள், மதுரை வருவார்கள், திருப்பூர் வருவார்கள், கோயம்புத்தூர் வருவாங்க. இங்க எல்லாம் அப்படி இருக்கு. ஏன்னா தமிழன் அந்த கலையில அந்த ஒரு புடவையை ஒரு தீப்பெட்டிக்குள்ள வந்து மடிச்சு விடலாம். அந்த அளவுக்கு மிக எளிதாக அதை செய்தார்கள். அப்ப அங்க ஆடவர்கள் எல்லாம் நெய்தல் வேலை தான் பார்த்தான். அது ஏன் நெய்தல்னு ஒரு பேர் வந்தது தெரியுங்களா? அந்த புடவை நெய்யறது, ஆடை நெய்வது, வேட்டி நெய்வது. அந்த பாகு ஏற்றி நேராக ஒரு நூல் போயிடும், குறுக்க ஒரு நூல் இருக்கும். இதையெல்லாம் கட்டி பாகு ஏற்றி இந்த தறியை நெய்கிற பொழுது அந்த கடல்ல அலை இருக்கிற மாதிரி இருக்குமா. அதனாலதான் நெய்தலை வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும்னு சொல்றோம். இந்த நெய்கிற போது கடல் அலைபோல் இருப்பதனால் அது நெய்தல்னு அது மருவி பெயர் வந்தது. அப்ப அந்த வரலாறை, அந்த உழைப்பை வந்து அவர் வந்து கடுமையா அது சிவப்பணிக்கு வர்றவங்களுக்கு பொன் பொருள் கொடுக்க முடியாது, மற்ற சிறப்பானவெல்லாம் செய்ய முடியல, சில நாள்ல வீட்டில் அரிசி இருக்கும் இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த அன்னதானத்துக்கு இணையானதுன்னு சொன்னா வஸ்திர தானம் தான். அந்த வஸ்திர தானத்தை விடாம நெய்து கொண்டே இருப்பார். முதல்ல தறியில உட்கார்ந்த உடனேயே சிவனடியார்களுக்கு தான் அதை நெய்வார். அதுபோன்று அந்த பகுதியில, கர்நாடக பகுதியிலே காம்பீலி என்கிற ஒரு பகுதி. இந்த காம்பீலி எங்கே இருக்கிறதுனா, இன்றைக்கு பிரபலமாக நாம் சொல்லி கொண்டிருக்கிற பெல்லாரிக்கு அடுத்து துங்கபத்ரா நதிக்கரையிலேயே இருக்கிறது. அப்ப இந்த அந்த தமிழ்நாட்டை போலவே அங்கேயும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு சமணர்களுடைய படையெடுப்பு வருகிறது. அவன் எல்லாரையும் அங்க வெளியேற்றுகிறார்கள், சமணர்களை குடியேற்றுகிறார்கள். அப்ப இந்த சாலியர குழு மட்டும் என்ன செய்யறாங்க, வேற தொழில் தெரியாது, பருத்தியை விளைவிக்க முடியும், அதை வந்து பருத்தியை தனியா எடுத்து நூலாக தறியில வச்சு அதுக்கப்புறம் அதை ஆடையா நெய்ய முடியும். இந்த ஒரு தொழில் மாத்திரம்தான் தெரியும். ஒருவேளை இவர்களுக்குத்தான் அந்த பழமொழி ஆண்டவன் கொடுத்தான். ஆண்டவன் வந்து பருத்தியை தான் கொடுப்பான், ஆடையா நெஞ்சிக்க வேண்டியது மனிதனுடைய கடமை. மீண்டும் மருத்துவர் ஐயா குறித்த மக்கள் முதல்வர்
பேஸ்ட்டும் சாண்ட்விச்சும் ஒன்றா ஒரே கலர் தானே?
மாரணம் கேமிங் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், உங்கள் பதிவுகளுக்கு நான் தலை வணங்குகிறேன் ஐயா. வரலாறு மிகவும் முக்கியமானதாகும். நன்றி தோழரே. நானும் மக்கள் தொலைக்காட்சி எப்பயுமே பார்ப்பேன். சினிமா கலப்பு இல்லாமல், மசாலா கலப்பு இல்லாமல், பிக்பாஸ் போன்ற சமூக சீர்கேடு நிகழ்ச்சிகளே இல்லாமல் தேவாரமும் திருவாசகமும் சித்த வைத்தியமும் பேசுகிற ஒரே தொலைக்காட்சி மக்கள் தொலைக்காட்சி. நம்ம சேனல்ல இருந்து நம்ம நேயர்களுக்கு ஒரு கண்ணியமான தொலைக்காட்சியை நான் அறிமுகம் பண்ணணும்னு நினைச்சேன்னா அது மக்கள் தொலைக்காட்சியாக தான் இருக்கும். மருத்துவர் ஐயா வந்து உங்களை போல் நானுமே விரும்புகிறேன். அவர் முதலமைச்சராக வந்தால் இந்த தலைமுறை பிள்ளைகள் இந்த மதுவிலிருந்து கண்டிப்பாக, புகைப்பழக்கிலிருந்து கண்டிப்பாக வெளிவா வருவார் என்கிற நம்பிக்கை எனக்குமே இருக்கிறது. நல்லவர்களுக்காக தான் நல்லவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள், நாம் அப்படியே காத்து கொண்டிருப்போம். அப்ப அதுபோல நாம் மீண்டும் நேச நாயனார் குறித்து தொடர்கிறோம். அந்த பகுதியில தான் அவர் வாழ்கிறார். இப்ப இந்த சமணர்களுடைய படையெடுப்பு, சமணர்களுடைய படையெடுப்புனா இவங்க வந்து எதிர்த்து ஆயுதங்கள் செய்ய போறதில்லை, போர்க்கருவிகள் இவர்களிடம் இல்லை. இவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நெசவு நெய்வார்கள். அது நெசவு எதிர்ப்புகள்லாம் இருக்கும் பாருங்க. அந்த படகு போறாங்கல்ல, அந்த படகுக்கெல்லாம் இந்த ஒரு தார்பாய் மாதிரி ஒன்று கட்டுவாங்க. அந்த கட்டுமரம் போகிற பொழுது அந்த திசையை தீர்மானிப்பதற்காக அந்த துணி கட்டுவாங்க, அது ரொம்ப திக்கா இருக்கும். அதே போல மெலிசான துணி, இப்ப இந்த பட்டு அங்கவஸ்திரம் அந்த இது போல இதெல்லாம் எல்லா வகையுமான துணியும் அவர்களுக்கு தெரியும். ஆயுதங்களுடைய வகை தெரியாது, நூலினுடைய வகை தெரியும். அதனால நம்ம அடுத்து குடியேறக்கூடிய ஒரு பகுதி ஒரு நதிநீர் ஓட்டம் இருக்கிற இடமா இருக்கணும். விவசாயம் செய்யக்கூடிய வண்டல் நில பகுதியாக இருக்க வேண்டும். நாம் உற்பத்தி செய்யக்கூடியதை எளிதாக சந்தைப்படுத்தக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஆய்வு செய்கிற பொழுது காவேரி கரையோரம் அமைந்திருக்கிற மா மாயவரத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. மயிலாடுதுறையை தேர்ந்தெடுத்து இந்த கர்நாடக பகுதியிலே, குறிப்பாக அந்த காம்பில் என்கிற பகுதியிலே இருக்கிற சாலிய இன குழுக்கள் எல்லோருமே அங்க மாயவரத்துல குடியேறுறாங்க. அந்த மாயவரத்துல குடியேறின பிறகுதான் அதுக்கு பேர் என்ன வருது, ஆஹ் கூரை நாடுன்னு வருது. அந்த கூரை நாடு தான் மக்கள் சொல்ல சொல்ல மருவி மருவி கொரநாடு என்று ஆகிறது. அப்ப அந்த பகுதியிலே வந்து அவர் நிறைய இன்னும் இங்கே வந்த உடனே சிவனடியார்களுடைய தொடர்பு அதிகமாகுது. திருவிளையாடற் புராணத்துல சிவபெருமான் யாரையாவதுன்னா அந்த தேரை கடைசியில போய் அந்த கடையானையை கலட்டிடுவார். அந்த தேரு குடை சாய்கிற பொழுது தாங்கி பிடிப்பார். இதுதான் சிவனுடைய திருவிளையாடல். சிலரை சோதிக்கவே மாட்டார். அதுபோல எந்த சோதனைக்கும் ஆட்படாத ஒரு நாயனார்னு சொன்னா அது வந்து நம்ம நேச நாயனார் தான். அப்ப இவர் அங்க வந்து அந்த கூரை நாட்டுல புனுகீஸ்வரர்னு ஒரு சிவபெருமான், அதுதான் மூலவர். அந்த ஆலயத்துல பூனையே வழிபாடு செய்து அந்த புனுகுனால அந்த லிங்கத்தை முழுமையாக பண்ணி, அது போலதான் அந்த புனுகு பூசையெல்லாம் இன்றமும் அது நடக்கும். அதனால இவர் வந்து அந்த காம்பிலி என்கிற நாட்டிலே துங்கபத்ரா நதிக்கரை ஓரம் இருந்தவர் காவேரி கரையோரம் அங்கே குடியேறுகிறார். குடியேறி இவருடைய முக்தி தலம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் தான் இவருடைய முக்தி தலமாக இருக்கிறது. இவருடைய நிலைப்பாடு என்னன்னா, தனக்குன்னு இவர் அந்த குறிப்புல நம்ம குடும்பத்தை குறித்து, துணைவியார்கள் குறித்து, குழந்தைகள் குறித்து, இயற்பெயர் குறித்து குறிப்பு இல்லை. ஏன்னா அப்ப நமக்கு நன்றாக தெரியும், பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே ராஜராஜன் சொல்லி அதற்கு பிறகுதான் அதை போய் நம்ம சேக்கிழார் நாயனார், அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் போய் அதை எடுக்கிறார். அந்த ஓலைச்சுவடிகள் எடுக்கிறார். சுவடிகள்லாம் அப்படியே சதுரி கிடக்கு. அதுக்கு பிறகு அதையெல்லாம் எடுத்து எல்லாம் கலந்து இருக்கு. அதை வந்து அப்படியே பிரிக்கிறாங்க. பிரிக்கும் பொழுதுதான் ஒன்றாம் திருமுறை, ரெண்டாம் திருமுறை, மூணாம் திருமுறைன்னு அதுக்கு எல்லாம் பிரிவுகள் கொடுத்து அவைகளெல்லாம் தேவார பாடல்களாக்கி பத்தாம் திருமுறையை திருமந்திர திருமூலராக்கி, எட்டாவது இதில் திருவாசகமாக்கி, பன்னிரெண்டாவது திருமுறை தான் நம்ம சேக்கிழார் புராணம் நம்ம இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். பெரிய புராணம். பெரிய புராணம் என்பது கட்டில பெருசு இல்லை, பெரியவர்களுடைய புராணம். அதனாலே நாம் அப்படி வந்திருக்கிறோம். இப்ப வடபுலத்திலே இருந்த ஒரு சிவனடியார் இங்கே வருகிறார். இங்கே வந்து தென்புலத்திலே குடியேறி அந்த பகுதியில முழுமையாக பிரசித்தி ஆகிறார். அந்த கூரை நாடு என்று சொல்லப்படுகிற கொரநாடு முழுவதுமே ரொம்ப சிவத்தொண்டிலே ரொம்ப பழுத்த ஞானியாக இருக்கிறார். அதனாலதான் அது பேரு கூரை நாடு. கூரை கூறு கட்டி விற்பார்கள். அதுதான் இன்றைக்கு அது தரமானதாக இருக்கும் என்று சொல்லி கூரைப்பட்டு வாங்கலையா, கூரை புடவை வாங்கலையான்னு இன்றைக்கும் தென் மாவட்ட மக்கள் வந்து புடவை எடுக்கிற பொழுது காஞ்சிபுரமே வந்து எடுத்தா கூட கூரை புடவை இருந்தால் கொடுங்கம்பாங்க. அந்த கூரை நாட்டு நெய்தலுக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு உண்டு. அந்த வகையிலே இந்த சிவனடியார்கள் குறித்து தொடர்ந்து அந்த மாயவரம் பகுதியில அந்த கூரை நாட்டில் இருக்கிற புனுகீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று அவருடைய குருபூசை நாள், குருபூசை நாள் எப்ப வருகிறது? பங்குனி மாதத்திலே ரோகிணி நட்சத்திரத்திலே வருகிறது. நீங்க அங்க போனீங்கன்னா வஸ்திர தானமே செய்யுங்க. ஏன்னா துணியில பல வகை இருக்கு. நம்ம தான் அந்த ரோமு, எகிப்தி, கிழக்காசியக்காரன்லாம் விலங்குகளை வேட்டையாடி அது தோள்களை உரித்து மர ஊறி தரித்து வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது ஆடைக்கு வந்தவன் நம்ம தமிழர்கள் தான், நம்மளுடைய இனம்தான். அப்பயே அவர்கள் அந்த தேருக்கு ஆடை செய்தார்கள், படகுக்கு கப்பலுக்கு ஆடை நெய்தார்கள். தார்பாய் இன்னைக்கு நம்ம பேசுறோமே அந்த மாதிரி ஒரு கனமான துணி, ஜீன்ஸ் துணியெல்லாம் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. அது எதுக்குன்னாக்கா, ஒரு உள்ள சுரங்கத்துல வேலை நடந்து கொண்டிருந்த பொழுது திடீர் தீ விபத்து ஏற்பட்டு விட்டது. அப்ப இவர்கள் உடுத்தி இருந்த ஆடைகள் எல்லாம் எளிதிலே தீப்பிடித்தன. தீப்பிடித்து அவர்கள் மேல் தோலெல்லாம் வளர்ச்சி வெந்து போனார்கள். அப்ப நம்ம உடுத்தக்கூடிய ஆடை குளிர் தாங்குற மாதிரியும் இருக்கணும், நெருப்பு எளிது பிடிக்காத மாதிரி இருக்கணும்னு சொல்லி தான் அந்த ஜீன்ஸ் போன்ற துணிகள் எல்லாம் வந்தது. அப்ப அந்த காலத்துல எல்லாத்துக்குமே இவர்கள் வந்து நம்ம துணியை நெய்து அதை கண்டுபிடித்தார்கள். ஒரு பெரிய பதினாறு முழ புடவைய அவ்வளவு மெலிசா செஞ்சு ஒரு தீப்பெட்டியில வைக்கிற அளவுக்கு புடவை நெய்யக்கூடிய ஆற்றல் இங்கே இந்த மண்ணிலே இருந்தது. ஒரு சிற்பி எப்படி சிற்பம் செதுக்குவாரோ, ஒரு ஓவியர் எப்படி ஓவியத்துக்கு உயிர் கொடுப்பாரோ, அந்த சிற்பியின் ஓவியின் உயிரோவியத்தை தான் நெய்யக்கூடிய ஆடைகளிலே காட்டக்கூடியவர்கள் தான் இந்த சாலியர் இன மக்கள். அந்த சாலியர் இன மக்களிலே வந்தவர் தான் சாலிய முனிவர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய வழித்தோன்றல் என்றுதான் இந்த மக்கள் தங்களை விழித்துக் கொள்ளுகிறார்கள். அதிலே வந்து மிகச்சிறந்த சிவனடியார் நம்மளுடைய நேச நாயனார். இவருடைய அவதாரத்தலம் காம்பிலி, பெல்லாரி அடுத்து இருக்கிறது, துங்கபத்ரா நதிக்கரையிலே இருக்கிறது. அங்கேதான் இவருடைய அவதாரத்தலம். சமணர்களுடைய படையெடுப்புக்கு பின்னால் இவர் இங்கே காவேரி நதி பாய்ந்து ஓடுகிற மாயவரத்திற்கு வருகிறார். மாயவரத்துக்கு அருகே இருக்கிற அந்த கூரை நாடு என்கிற பகுதிக்கு வருகிறார். அது மருவி இன்று கொரநாடு என்று ஆகியிருக்கிறது. அங்கே இருந்து தன்னுடைய சிவப்பணிகளை எல்லாம் நிறைவேற்றி அங்கே நம்ம திருவாரூருக்கு வருகிறார். தியாகேசரை வணங்கி அங்கே முக்தி நிலை அடைகிறார். இவருடைய குரு பூசை நாள் பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரம். இன்றைக்கும் நீங்கள் மாயவரத்திலே அந்த மாயவரம் செல்லுகிறவர்கள் கூரை நாடு, அந்த கோர சோ கோரண கொரநாடு என்று சொல்லக்கூடிய அங்கே போனீங்கன்னா புனுகீஸ்வரர் ஆலயம், சிவாலயம் இருக்கிறது. அங்கே இவருக்கு வந்து தனியாக பங்குனி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜையும் நடக்கிறது. நீங்கள் அந்த நாளிலே அந்த இந்த நம்ம நேசநாயருடைய நட்சத்திரத்தின் பேரிலே பூஜைகள் செய்து ரெண்டு ஏழைகளுக்கு வஸ்திர தானம் கொடுங்கள். உங்கள் வாரிசுகள், உங்கள் குடும்பம் எல்லாமே மிக நன்றாக இருக்கும். சைவம் தழைக்க வேண்டும். சைவம் தழைக்கிற பொழுது நம்மளுடைய கலாச்சாரம் தழைக்கும். கலாச்சாரம் தழைக்கிற பொழுது பண்பாடு தழைக்கும். இது எல்லாமே அந்த ஒரு புள்ளியிலே இருக்கிறது என்று சொல்லி நான் மீண்டும் நாளை இரவு வேற ஒரு நாயன்மாரோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.
Happy sandwich.